இது அதுக்கு ஒரு சீட்டு, ஒரு துண்டு சீட்டு எடுத்து வந்துருக்காங்க. ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் வந்து ஏதோ ஒரு கையெழுத்து போட்டிருக்காப்புல, அதை எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். டேய், ஏதாவது ஒரு துண்டு சீட்டு கிடச்சுன்னா அதை எடுத்து பேசுகிறதுக்கு வந்து என்னடா நீங்கள்? ஆ, வரலாறு எடுத்து படிங்க, அவரோட மேடை பேச்சை எடுத்து படிங்க, அவர் நாடாளுமன்ற உரையை எடுத்து படிங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி இன்றைய காணொலி நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ திருமகனார் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர். அதாவது இன்றைக்கி வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி இன்றைக்கி தவறாக பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி படிக்காமல், படிச்சிருந்தாங்கன்னா அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி படிக்காமல், ஒருவேளை படிச்சிருந்தாலும் அதையும் ஜாதிய கண்ணோட்டத்தில் என்ன இவர் இந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு, இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை எப்படி டேமேஜ் பண்ணலாம் அந்த நோக்கத்திலே படிச்சிருப்பாங்களா சிலர், அவங்க தான் அப்படி பேசுவாங்க. எந்த நோக்கம் ஜாதி மதம் எதுவுமே பார்க்காம வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து எடுத்து படித்தா வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அவரை பற்றி பேசுகிறாங்க, தவறாக பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் கழுதையாக தான் இருக்கணும், மனுஷனாக இருக்க வாய்ப்பே இல்லை. இன்றைக்கும் வந்து தவறு தவறாக போட்டு வராங்க அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், இந்த மறவர் ஜாதியில் வந்து இப்படி ஒரு தலைவர் பிறந்துட்டாரா, இவரை எப்படியா டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். மற்றபடி வேறு எந்த காரணம்? ஏன்னா இந்த ஜாதியை மோட்டிவ், ஜாதி வெறியில் இருப்பாங்கள்ல, அவங்க தான் வந்து இந்த மாதிரி பேசிட்டு வராங்க. மற்றபடி வந்து யாருமே வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பொது தளத்தில் இருக்கிறவங்க யாருமே அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மை நிலவரம் தெரியும், அவரோட அருமை பெருமைகள், அவரோட தியாகம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஸோ நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி இன்றைக்கி நமக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சில விஷயங்களை சொல்கிறேன். அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து சிலர் வந்து ஜாதிய தலைவர் அப்படின்னு சொல்லி சிலர் பேசிக்கிட்டு வராங்க. பசும்பொன் எது அதுக்கு ஒரு சீட்டு, ஒரு துண்டு சீட்டு எடுத்து வந்துருக்காங்க. ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் வந்து ஏதோ ஒரு கையெழுத்து போட்டிருக்காப்புல, அதை எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். டேய், ஏதாவது ஒரு துண்டு சீட்டு கிடச்சுன்னா அதை எடுத்து பேசுகிறதுக்கு வந்து என்னடா நீங்கள்? ஆ, வரலாறு எடுத்து படிங்க, அவரோட மேடை பேச்சை எடுத்து படிங்க, அவர் நாடாளுமன்ற உரையை எடுத்து படிங்க. சிலர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து ஜாதி தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸில் இருக்கும்போது காந்தியடிகள் வந்து ஒரு ஆலய பிரவேசத்தை வந்து கோவில் நுழைவு ஆலய பிரவேசத்தை வந்து அறிவிக்கார். முதல்ல எங்கே பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, கமுதியில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலை தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அதை நடத்தி காட்டுறாரு. இதை வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தலைவிலே தலைமையிலேயே இது வந்து நடந்திருக்கு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா வைத்தியநாத ஐயர் அவர் மதுரை மீனா மதுரை மீனாட்சி கோயிலில் நடந்த ஆலய போராட்டத்தையும் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து அதற்கு வந்து உறுதியளிக்கார். என் மக்கள் வந்து அதற்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியநாத ஐயர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட உத்தரவை பெற்று அந்த ஆலய பிரவேசத்தை நடத்தி முடிக்கார்.
ஸோ இப்படி தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக ஆலய பிரவேசம் நடத்துறதுக்கு அது என் மக்கள், என் மக்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு உறுதி கொடுத்த ஒரு தலைவரை வந்து இன்றைக்கி வந்து ஜாதி தலைவர்னு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூடவே இருந்த காளையார் கோயிலை சேர்ந்த தங்க காளீஸ்வரன், அவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூடவே இருந்தவர். அவர் ஒரு செய்தி சொல்லியிருக்கார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸ் வந்து நீக்கப்பட்ட பிறகு வந்து அவர் எப்படின்னா மலேசியாவுக்கு வே தொழில் நிமித்தமாக மலேசியாவுக்கு போயிடுறாப்புல. தீபாவளி தீபாவளிக்கு வருவாராமா. அப்படி வரும்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பார்க்க போயிருக்கார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பார்த்திங்கன்னா சசிவர்ண தேவர், மதுரையில் இருக்கக்கூடிய சசிவர்ண தேவரோட இல்லத்தில் தான் தங்குவாராம். அப்போ வந்து இந்த காளீஸ்வரன், நம்ம தங்க காளீஸ்வரன் வந்து காளையார் கோயிலில் இருந்தவர், அவர் வந்து போய் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பார்க்க போயிருக்கார். அப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பார்த்திங்கன்னா அந்த நம்ம சசிவர்ண தேவரோட வீட்டில் அப்படி கையை தலைக்கு கொடுத்து தரையில் அப்படி படுத்து கிடந்திருக்காரு. அப்படி செவுத்த பாக்கம் மாதிரி படுத்து கிடந்திருக்காரு. அப்போ க தங்க காளீஸ்வரன் வரும்போதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த மாதிரி படுத்து கிடந்த மாக்கிலே இருந்துட்டு கேட்டிருக்காரு, என்ன தங்க காளீஸ்வரன் வந்துட்டிங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. தங்க காளீஸ்வரனுக்கு அதிர்ச்சி, என்னடா இது, தலைவர் வந்து நம்மளை திரும்பி பார்க்காமே வந்து நம்ம வந்து கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அங்கே பார்த்தா டப்பு டப்புன்னு ஒரு சத்தம். அவர் நினச்சிட்டு இருக்கும்போது எங்கேருந்து டப்பு டப்புன்னு ஒரு சத்தம் கேட்டிருக்கு. பார்த்தா ஒருத்தர் ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்துட்டு, ஐயா நான் வந்து செருப்பு தைக்கும் ஒரு தொழிலாளி, என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நான் செருப்பு தைச்சி கொடுத்தேன், செருப்பு தைச்சி கொடுத்து செருப்பை வாங்கிட்டு காசு கூட தராமல் என்னை சொல்ல அடிச்சுட்டு அப்படி போயிட்டாப்புல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. முக்கிய தேவரை கூப்பிட்டு அது யாருன்னு பாரு அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஒரு உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சட்டை கூட போடாமல் அந்த தெருவில் வந்து நடந்து போகிறாரு. போயிட்டு அந்த கடைக்கு, நம்ம செருப்பு தைக்கும் செருப்பு தைக்கும் தொழிலாளி வந்து அந்த கடையில் போயிட்டு, அந்த நீ எந்த செருப்பை தைக்க கொடுத்தியோ அதை நீ கையில் எடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ தைச்ச செருப்பு தானே, அதை கையில் எடு அப்படின்ட்டுருக்காரு. அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி அதை கையில் எடுத்துருக்காப்புல. உன்னை அடித்தோன்னே நீ அப்படியே செருப்பில் அடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. செருப்பில் அடிச்சிருக்கான். அவர் அப்படி அதை வாங்கி அவனை செருப்பில் அடிச்சிருக்காரு. அதாவது இவரை போய் ஜாதி தலைவர்னு சொல்கிறீங்க, ஓகேவா? ஒரு தொழிலாளி உழைச்சி கொடுக்கான், ஆனால் அவனுக்கு நீ ஊதியம் வாங்காமல் போகிறேன்னா உன்னை செருப்பால் தான் அடிக்கணும், நீ எந்த ஜாதியை சார்ந்தவனாக இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி அவனை அப்படியே செருப்பால் அடிக்க விட்ருக்காரு. இப்படிப்பட்ட ஒருவரை வந்து நீங்கள் வந்து ஜாதி தலைவர்னு பேசிட்டு நீங்கள்லாம் கொண்டாட வேண்டிய ஒரு தலைவர், ஓகேவா? அதே போல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரோட கிராமங்கள் முப்பத்தி ரெண்டு கிராமங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு எழுதி கொடுத்துருக்காரு. அதை வந்து இன்னைக்கு இல்லை மூணு மூணு சென்ட் இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சில அறிவுகட்ட அதான் கழுதைங்க பேசிட்டு வருதுங்க, அதுங்களுக்கு உண்மை தெரியாது இல்லையா? அதுக்கும் இந்த காண அந்த மக்களே வந்து பேசியிருக்காங்க. அதையும் இந்த காணொலியில் நான் வந்து இணைக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
எஜி எஜியை பற்றி எல்லாரும் பேசுவாங்க அரிஜனத்தில் பற்றி. அவர் வந்து அரிஜனத்தை தான் பாடுபட்டார். அவர் வந்து இங்கே வந்து எங்களை மட்டும் ஒன்றா வச்சுட்டு முத்த இடத்துல எப்படி வந்து சொல்கிறாந்து அவர் மேலே போகிற சொல்ற பூரா போய். ஆனால் முப்பத்தி ரெண்டரை கிராமம் இந்த குடும்பமாருக்கு தான் கொடுத்துருக்காரு. வேற தேவைமாரு உங்களுக்குலாம் இல்லை. நாங்கள் அவர்கிட்டயே நாங்கள் ஆடு மேய்ச்சி இதுலேருந்து சின்ன இருந்து இருந்தோம். எங்கள் அப்பா இருந்துச்சு. இப்போ எங்கள் அப்பாவுக்கு பாடு நாங்கள் இங்கே வந்து இருக்கோம். நாங்கள் வந்து இப்போ அவர் பிறந்ததுக்கு போனால் அவர் இறந்து போன போனால் அவர் கிராமத்துலேயே அவர் பூமியிலேயே கிணறு வெட்டி அவர் பூமியிலேயே இப்போ நாங்கள் இவ்வளோ வேலைக்கு வந்து வீடு வாசல் கார வீடு எல்லாமே கிணறு ரெண்டு மூணு கிணறு இருக்குது எல்லாமே எல்லாம்.
ஸோ தொடர்ந்து இது போன்ற காணொலிகள் வந்து நம்ம Mannan Voiceல வரும். தேவரை பற்றிய காணொலிகள் தொடர்ந்து வரும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய் ஹிந்த்.